Welcome back to our channel. 12ஆம் வகுப்பு கணக்கு பதிவியல்ல அலகு 2 லாப நோக்கமற்ற அமைப்புகளின் கணக்குகள் பயிற்சி வினாக்களில் ஃபஸ்ட்டு இது பார்க்க போகிறோம். கீழே கொடுக்கப்பட்ட தகவல்களிலிருந்து குறிஞ்சி விளையாட்டு மன்றத்தின் 2018 டிசம்பர் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய பெறுதல்கள் மற்றும் செலுத்துதல்கள் கணக்கை தயார் செய்யவும். ஃபஸ்ட்டு கணக்கு பார்க்க போகிறோம். கைரொக்கம் 4000, சம்பளம் கொடுத்தது 3000, ஆயுள் உறுப்பினர் கட்டணம் பெற்றது 10,000, சந்தா பெற்றது 15,000, வாடகை பெற்றது 2000, அச்சு கட்டணம் செலுத்தியது 2500, பாதுகாப்பு பெட்டக வாடகை பெற்றது 1000, தொடர் விளையாட்டு போட்டி வரவுகள் 14,000, தொடர் விளையாட்டு போட்டி செலவுகள் 10,500, முதலீடுகள் வாங்கியது 25,000. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் பணம் வருதா இல்லை போதா அப்படின்னு தான் பார்க்கணும்.
இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் பணம் வந்து வெளில போகுதா இல்லை பணம் வந்து நம்மக்கிட்ட வருதா அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கைரொக்கம் வந்து நம்மக்கிட்ட இருக்குது, அதனால வந்து வெளியில் போகல, அதனால் பெறுதல்களில் போட்டாச்சு. அடுத்து சம்பளம் கொடுத்தது, சம்பளம் வந்து நம்ம வந்து இன்னொருத்தவங்களுக்கு செலுத்துகிறோம், அதனால் சம்பளம் கொடுத்தது 3000 ரூபாய் அங்கே வந்துருச்சு. ஆயுள் உறுப்பினர் கட்டணம் பெற்றது, நம்ம ஒரு குறிஞ்சி விளையாட்டு மன்றம்னு ஒரு மன்றம் நடத்துகிறோம், அதுக்கு வந்து உறுப்பினர்களாக சேர்றாங்க, அதுக்கு வந்து கட்டணம் வந்து நம்மக்கிட்ட தராங்க 10,000 ரூபாய். அடுத்து சந்தா பெற்றது பெறுதலில் போட்டுறணும். வாடகை பெற்றது அதுவும் பெற்றதுன்னு வந்தாலே பெறுதலில் போட்டுருங்க. அடுத்து வந்து அச்சு கட்டணம் செலுத்தியது, அச்சு கட்டணத்தை வந்து நம்ம செலுத்துகிறோம், அதனால் செலுத்துதலில் போட்டுக்கணும். அடுத்து தொடர் விளையாட்டு போட்டி வரவுகள், தொடர் விளையாட்டு போட்டி வரவுகள் வந்து நமக்கு வருது, வரவுன்றது காசு நம்மக்கிட்ட வருது, அதனால் பெறுதல். ஒரு விளையாட்டு போட்டி நடத்துகிறோம், அதுக்காக போய் தெருவுலலாம் கொஞ்சம் வசூலிப்போம்ல, அதுதான். அடுத்து தொடர் விளையாட்டு போட்டி செலவுகள், தொடர் விளையாட்டு போட்டி செலவுகள் வந்து செலுத்துதல். ஏன்னா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறோம், அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வந்து நம்ம காஸ்ட் வந்து பே பண்ணி தான் ஆகணும், 10,500 ரூபாய். அடுத்து வந்து முதலீடுகள் வாங்கியது, முதலீடுகள் வாங்கியதுன்னா நம்ம காசு கொடுத்து தானே அந்த முதலீடையும் நம்ம வாங்க முடியும், அதுவும் செலுத்துதல் 25,000 ரூபாய். அடுத்து இந்த சைடு டோட்டல் பண்ணி பார்த்தா சைடு பார்த்தா 41,000 வந்துச்சு. பெறுதல் சைடு டோட்டல் பண்ணி பார்த்தப்ப 46,000 வந்துச்சு. இப்போ 46,000த்தில் 41,000 போயிடுச்சுன்னா 5,000, அதுதான் ஆன்சர். இந்த ரொக்க இருப்பு எப்படி கண்டுபிடிக்கிறோன்னா, கை ரொக்கம் வந்து முதல்ல கொடுத்துருக்காங்க ஜனவரிக்கு, டிசம்பருக்கு கொடுக்கல. அதனால் ரொக்க இருப்பு, இறுதி ரொக்கம் அப்படின்னு போட்டுக்கலாம். ஆன்சர் வந்து நமக்கு 5,000.
ஆன்சர் வந்துருச்சு. ரொக்க இருப்பு 5,000 ரூபாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க.